ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சுவையான கலப்பு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாறை மீன், அதுக்கப்புறமா அதாவது கடல் பாறை, அப்புறம் வஞ்சர மீன் வாங்கியிருந்தேன். ஸோ இதோட ரெண்டு மீனையுமே வந்து சேர்த்தி வைக்கிற இந்த மீன் குழம்புக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கலப்பு மீன் குழம்பு. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எல்லா விதமான மீன் குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதை பார்த்தீங்கன்னா கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஏழு தக்காளி சேர்த்திக்கலாம். மீன் குழம்புக்கு தக்காளியை கொஞ்சம் கூட சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் புளியை வந்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்தி இதை நல்லா நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேனில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயத்துடைய அந்த கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்திட்டு லோ ஃப்ளேமில் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளையும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதில் சேர்த்திட்டு அந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா தண்ணியும் சேர்த்திட்டு நல்லா இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், குழம்பு நல்லா இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவு தேங்காவை நல்லா மையாக அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்தி மறுபடியும் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேங்காய் சேர்த்தி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் மீன் துண்டை சேர்த்திக்கலாம். மீனை சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா கேஸை ஆஃப் பண்ணிடணும். கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் சேர்த்திட்டு டைட்டாக ஒரு மூடி வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போட்டு அப்படியே விட்டுறலாம், ஓப்பன் பண்ணாமல். அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா மீன் நமக்கு கரெக்டாக வெந்துடும். ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு மீனை போட்டு அப்படியே கொதிக்க விட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா முள் தனியாக அந்த மீன் தனியாக அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி மீன் சேர்த்ததுமே நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக மீன் வந்து வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கலப்பு மீன் குழம்பு ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.